பிரபல யூடியூபரும் அரசியல் விமர்சகருமான சவுக்கு சங்கர் இவர் சவுக்கு மீடியா என்ற யூடியூப் சேனலை நடத்தி வருகிறார். அதில் ஆளும் திமுக அரசுக்கு எதிரான விமர்சனம் மற்றும் அமைச்சர்கள் மீதான ஊழல் குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வருகிறார். அது மட்டுமல்லாமல் காவல்துறை மற்றும் IAS அதிகாரிகளை கடுமையாக விமர்சித்து வீடியோ வெளியிட்டு வருகிறார். இந்நிலையில் சென்னை நந்தனம் பகுதியில் ஹரிச்சந்திரன் என்ற பார் உரிமையாளரை பணம் கேட்டு மிரட்டியதாக புகார் எழுந்தது. அந்த புகாரின் பேரில் கடந்த டிசம்பர் 13ஆம் தேதி சவுக்கு சங்கரை போலீசார் கைது செய்தனர். பின்னர் சைதாப்பேட்டை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு புழல் சிறையில் அடைக்கப்பட்டார். இந்நிலையில் சவுக்கு சங்கரின் தாயார் கமலா சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஆட்கொணர்வு மனு ஒன்றை தாக்கல் செய்தார். அதில் எனது மகன் சவுக்கு சங்கர் தமிழக அரசின் செயல்பாடுகளையும் முறைகேடுகளையும் விமர்சித்து வருவதால் பழிவாங்கும் விதமாக போலீசார் கைது செய்து வருகின்றனர். எனது மகனுக்கு இருதய நோயும் நீரிழிவு நோயும் உள்ளது. ஆகையால் சிறப்பு மருத்துவர் மூலம் சிகிச்சை அளிக்க வேண்டும். ஆகையால் அவரது உடல்நிலையை கருத்தில் கொண்டு ஜாமீன் வழங்க வேண்டும் எனவும் கூறியிருந்தார். இது தொடர்பான வழக்கு நீதிபதிகள் SM Subramaniam, P Dhanapal அடங்கிய அமர்வில் நேற்று விசாரணைக்கு வந்தது. அப்போது சவுக்கு சங்கர் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் மு. ராமமூர்த்தி பழிவாங்கும் நோக்கில் தொடர்ச்சியாக கைது செய்து வருகின்றனர். கடந்த டிசம்பர் 12ஆம் தேதி மாலை திடீரென ஒரு தொகையை சவுக்கு சங்கரின் அலுவலகத்தில் பணிபுரியும் நபருக்கு ஜிபே மூலமாக அனுப்பிவிட்டு FIR போட்டு 13ஆம் தேதி யாரையோ மிரட்டியதாக கூறி கைது செய்துள்ளனர். அவருக்கு சிறையில் மருத்துவ சிகிச்சைகள் அளிக்கப்படவில்லை என வாதிட்டார். இதையடுத்து தமிழக அரசு மற்றும் காவல்துறை தரப்பு வாதங்களும் முன்வைக்கப்பட்டது. பின்னர் அனைத்து தரப்பு வாதங்களும் கேட்ட நீதிபதிகள் அரசை விமர்சிக்கிறார் என்பதற்காக ஒரு நபரை குறிவைத்து தொடர்ந்து கைது செய்த போலீசார் அதிகார துஷ்பிரயோகத்தில் ஈடுபடுவதை ஒருபோதும் அனுமதிக்க முடியாது. அவரை அடுத்தடுத்து கைது செய்ய வேண்டும் என்கிற போலீசாரின் ஆர்வம் சந்தேகம் கொள்ள வைக்கிறது. காவல்துறையின் இது போன்ற செய்கையால் தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. இதன் மூலம் கருத்து சுதந்திரம் மட்டுமின்றி தனி மனித சுதந்திரமும் அப்பட்டமாக மீறப்பட்டுள்ளது. காவல்துறை அதிகாரிகள் தங்களது கடமையில் இருந்து ஒருபோதும் தடமாறக்கூடாது. நீங்கள் ஏன் பத்திரிகையாளர்களுக்கு பின்னால் ஓடுகிறீர்கள்? கருத்து வேறுபாடு என்பது ஒரு ஜனநாயக உரிமை. சட்டசபையில் கருத்து வேறுபாடு மதிக்கப்படுகிறது. கருத்து வேறுபாட்டை வெளிப்படுத்துபவர்கள் யாராவது துன்புறுத்தப்பட்டால் நீங்கள் அரசியலமைப்புக்கு எதிராக செயல்படுகிறீர்கள். ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை முன்வைக்கும் நபர்களுக்கு எதிராக அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க விரும்பினால் அவர்கள் அவதூறு வழக்கு மூலம் சிவில் நீதிமன்றத்தை அணுகி தடை உத்தரவை பெறலாம். அதற்கு உங்களை யாரும் தடுக்க முடியாது. தனிநபர் சுதந்திரம் என்ற விஷயத்தை தொட்டால் அது அரசியலமைப்பின் அடிப்படை கொள்கைகளில் தலையிடுவதாக அமையும். நீதிமன்றத்தின் முன் சமர்ப்பிக்கப்பட்ட வாதங்களை கவனத்தில் கொண்டும் சவுக்கு சங்கரின் உடல்நிலை மற்றும் மருத்துவ காரணங்களை கருத்தில் கொண்டு அவர் மீது தற்போது பதிவு செய்துள்ள 2 வழக்குகள் உள்பட சென்னை, காஞ்சிபுரம், திருச்சி என பல்வேறு இடங்களில் பதியப்பட்டுள்ள 17 குற்ற வழக்குகளில் அவருக்கு மார்ச் 25ஆம் தேதி வரை 12 வாரங்களுக்கு நிபந்தனைகளுடன் இடைக்கால ஜாமீன் வழங்கப்படுவதாக தெரிவித்தார். தன்னிடம் உள்ள பாஸ்போர்ட்டை காவல்துறையிடம் ஒப்படைக்க வேண்டும். தேவைப்படும் பட்சத்தில் விசாரணை அதிகாரி முன் ஆஜராக வேண்டும். சாட்சிகளை கலைக்கும் நோக்கில் சவுக்கு சங்கர் செயல்படக்கூடாது என நீதிபதிகள் அறிவுறுத்தினர். அதாவது சுமார் 90 நாட்களுக்கு சவுக்கு சங்கரை கைது செய்ய நீதிமன்றம் தடை விதித்துள்ளது. சென்னை உயர்நீதிமன்றம் நேற்று இடைக்கால ஜாமீன் வழங்கியதை அடுத்து பிரபல யூடியூபர் சவுக்கு சங்கர் புழல் சிறையில் இருந்து இன்று விடுதலை செய்யப்பட்டார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.